மறைக்காதண்ணா. ஐயோ, மறைக்கிற பாருண்ணா. என்ன போனா மறைக்கிறியாண்ணா? உட்காருண்ணா. நின்று எப்படி எடுக்க முடியும்? எடுக்க முடியாதுல்ல, அவங்க எல்லாம் பின்னாடி இருக்கிறாங்கல்ல. தலைவர் தெரியணுமா நீங்க தெரியணுமான்னு தெரியல.
கொஞ்சம் நான் உட்காருண்ணா.
இருங்க.
அண்ணா அண்ணா கொஞ்சம் உட்காருங்கண்ணா.
அதான் உட்கார மாட்டேறாரு அவரு.
அண்ணா கொஞ்சம் உட்காருங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் உட்காருங்கண்ணா, கேமரா மறைக்குதுண்ணா, உட்காருங்கண்ணா.
ஏங்க சேத்தா இருக்கா உட்காராங்க.
உட்காருங்கண்ணா. அண்ணா உட்காருங்கண்ணா. இவரு அண்ணா நீங்க வெளில வாங்கண்ணா. அண்ணா நீங்க வெளில வாங்கண்ணா. கொஞ்சம் வாங்கண்ணா.
இன்னொரு சேர் எடுத்து போடுங்க.
இல்ல மேடம், அந்த பக்கம் நிக்கிறோம், உங்களுக்காக தான் நிக்கிறோம்.
தோழர், இப்படி வாங்க. அப்படி வேற ஏதாவது இருக்கா?
கேமரா
கமிஷனர் பேசு.
அவங்க என்ன சொல்லவே இல்லை தலைவரே, கேளுங்க.
அவரு யாரு? இவரு
போட முடியாது. நாங்க
கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுப்பா.
பண்றது இதை பொறுத்தளவுக்கு சார், அந்த ஹிஸ்டரி என்னென்னங்கிறது நான் சொல்லிடுறேன் சார். சார் கிட்ட சொல்லிடுறேன் சார். நான் கார்பரேஷன் கமிஷனர் சார் பாலச்சந்திரன். இதை பற்றி ஹிஸ்ட்ரி கொஞ்சம் சொல்லிடுறேன் சார். சார் கிட்ட பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட 2018லேருந்தே வழக்கு நீதிமன்றத்தில் போய் நீதிமன்றத்தில் நடக்குது சார். 2018லேருந்தே வந்துட்டு நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது. 5 வருஷமாக நடக்குது சார். 2023 டிசம்பர்
உங்களுக்கு இன்னொரு சேர் எடுத்து போடுங்க தோழர்.
2023 14 ஆகஸ்ட் அந்த இது வந்துட்டு ஆமாம் சார்.
அவனுக்கு மறைச்சிக்கிறாங்க. நான் பாவம் அவர் உட்காந்து.
ஆமாம் ஆமாம் சார். பொறுத்தளவுக்கு கல்லாக்குத்துமே சார் சொன்னது போல கல்லாங்குத்தெல்லாம் உள்ள சொல்லியிருக்காங்க சார். ஜட்ஜ்மெண்ட்ல டிஸ்கஷன்ஸ்லேயும் அந்த இதெல்லாம் வருது சார். இந்த மாதிரி வந்துட்டு கல்லாங்குத்து பகுதின்னு வருது, மாறுது. அந்த அந்த எல்லா டிஸ்கஷன்ஸுமே இந்த ஜட்ஜ்மெண்ட்லேயும் இருக்குங்க சார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஜஸ்டிஸ் வைத்தியநாதன் அந்த ஒருத்தர் சார் அவங்களுடைய அமர்வு வந்துட்டு ஜட்ஜ்மெண்ட்ல வந்துட்டு கிளியராக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்துட்டு ஜஸ்ட் because அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு நீர்நிலையை வந்துட்டு பாதுகாக்க வேண்டியது கவர்மெண்டோட கடமை அப்படிங்கிறது பட்டாக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குங்க சார். கடைசியில் ஒரு கடுமையான வார்த்தைகள்லாம் சொல்லி ஜட்ஜ்மெண்ட் வந்து முடிச்சிட்டாரு.
சாக்ரடீஸ்.
லாஸ்ட் ஒரு 4 வரி தான்
போலீசார் அடைந்து
அதனால சப்சிக்வெண்ட்டாக ஒரு கடுமையான ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டே இருக்காங்க சார். 2018, 2019, 2020 சேம் வந்துட்டே இருக்கு. போக இப்போ என்னன்னா சார், இப்போ சமீபத்தில் சார், ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி போன வாரத்தில் எல்லாத்துலேயுமே sir suo motu contempt against chief secretary and
O
full entire Adyar auditorium sir. அதனால அந்த இதுதான் sir
suo motu
sir against chief secretary and plus other senior respondents.
O இதெல்லாம் சொல்லக்கூடாது, இதெல்லாம் சொல்லக்கூடாது. நம்ம முடிஞ்ச வரலும் ட்ரை பண்ணோங்கிறதாவது ஜனங்களுக்கு போனால் ஒரு ஆர்வம் தெரியும். வேற இல்லை. ட்ரையல் அந்த
பாருங்க சார், இந்த ரெண்டாவது ரெண்டு கேஸ் இந்த மாதிரி சுமோட்டோவாக எடுத்துருக்காங்க சார். சீஃப் செக்ரட்டரி ப்ளஸ் 6 அதர்ஸ் எடுத்துருக்காங்க. இந்த கேஸும் இப்போ வர வெக்கேஷன் முடிஞ்சு வர்ற வாரத்தில் வருது சார். ட்ரையலுக்கு வருது சார். சப்போஸ் எவ்வளோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்துட்டு இது சம்மந்தமாக 11 கேஸ் இருக்குங்க சார். 11 கேஸ்லையுமே அட்வர்ஸான ஆர்டர் தான் சார். ஐ மீன் இங்கே இருக்கிற மக்களுக்கு எகெயின்ஸ்டான ஆர்டர் தான். என்ன கொடுத்துருக்காங்கன்னா, water body should be any cost should be government
அப்புறம் அந்த கரை ஓரத்தில் அது மாதிரி இல்லைங்க. இந்த கரை ஓரத்தில் நடக்கிறது அந்த கரை ஓரத்தில் இல்லைங்கிறாங்க.
sir. Sir
அப்புறம் அந்த அந்த படத்தை காட்டும் போது இது வந்து மக்களுடைய ஆர்குமெண்ட் ரிவர் ரிவர்னா இதுவும் வந்து ஆக்கிரமிப்பு மாதிரி
sir
ஓப்பன் பண்ணண்டா. நல்லா இருக்கீங்களா? என்னவாயா சாப்பாடு இருக்கா? நான் கொஞ்சம் நோருண்ணே.
பன்னீர்செல்வத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆறு வந்து
பிடிங்க.
இங்கேயும் டச் ஆகி தான் ஆறு இருக்கு. ஆனால் டியூ கோர்ஸ்ல இந்த மாதிரி மாற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி, ஐ மீன் நாளடைவில் அந்த ஜாகிரபி மாறிடுச்சு அப்படிங்கிறது தான் சார் அவங்களுடைய வாதம் சார்.
அது அப்படிதான் மாறும். அதாவது ஜனங்க புரியாத அப்படிதான் மாறும். நிறைய ஆறு அப்படிதான் மாறி தான் போகுது. ஆனால் மாறி போயிடுச்சுல்ல. இப்போ திருப்பி இங்கே ஏற போகுது. இந்த இடத்த நம்ம அப்புறப்படுத்துறதுனால இப்போ இந்த ஏரியாவும் வந்து குடியிருப்பு, இந்த ஏரியாவும் குடியிருப்பு. இந்த இடத்த மட்டும் வந்து ரொம்ப
அது வந்துட்டு நம்மளுடைய ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் பிரகாரம் ஸோ ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் பிரகாரம் இந்த மகன்
கொஞ்சம் டவுன் வாங்க. அண்ணா லைட்டாக வாங்க, லைட்டாக.
வரைக்கும்
87 தான்
ஆமாம் சார். அதுக்கு பிறகு வந்துட்டு பார்த்தீங்க, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆமாம் சார்.
யூடிஆர்ல தான் அது மாற்றிருக்காங்க.
அதுக்கப்புறம் யூடிஆர் ரெக்கார்ட்ஸில் வந்து மாறி இருக்கு சார். மாறி இப்போ வந்து தண்டுக்கரை
இப்போ அது ஆற்றுக்கு இந்த பக்கத்தில் எதுவும் அந்த மாதிரி எந்த ப்ராஜெக்ட்
காசா கிராண்ட் ஃபுல்லாக தான் சார்.
அந்த பக்கத்தில் அந்த ஆற்றை ஒட்டின மாதிரியே காம்பவுண்ட்
காம்பவுண்ட் வாலுங்கிறது எந்த காம்பவுண்ட் வாலும் கிடையாது. காம்பவுண்ட் வால் இனிமேல் தான் சார் உருவாக்க போகிறாங்க.
Casa Grande, Casa Grande, Casa Grande ஆற்று ஓட்டின மாதிரியே போட்டிருக்காங்களே சார்.
அதெல்லாம்
அது மேபி அவங்களுடைய சைடில் காம்பவுண்ட் வால் ஏதாவது போட்டு போகிறது. பட் ஆனால் இதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு லீகலி எந்த காம்பவுண்ட் வாலுமோ அல்லது எந்த பவுண்டரிஸுமே நம்ம இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணல சார். இந்த இதுலேயுமே ரீசர்வே பண்ணி இந்த பவுண்டரிலாம் இங்கே நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும் சார். ஆனால் வந்துட்டு என்னென்னா காலப்போக்கில் அது மக்கள் வந்துட்டு அந்த அந்த பவுண்டரி ஸ்டோன்ஸ்லாம் எடுத்துட்டாங்க சார்.
இந்த 238 என்ன போகுது?
சார்
233.
இது வந்துட்டு 1 தண்டுக்கரை சார். 230 சதீஷ் இல்லை 233 தண்டுக்கரையா 234?
ம் ம்
ரெண்டுமே சார், ரெண்டுமே தான் சார்.
அங்கெல்லாம் குடியிருப்பு
இதை பொறுத்தளவுக்கு சார் 233 வந்து தண்டுக்கரை தான் சார். இது வந்துட்டு நமக்கு தண்டுக்கரை.
அங்கே குடியிருப்பு இல்லையா?
இங்கே வந்துட்டு இங்கே குடியிருப்பு கிடையாது சார். இது empty land sir. 233 empty land sir. 235 மட்டும் அதுதான் சார். இது வந்துட்டு ரிவருடைய கோர்ஸ் முன்னாடி எப்படி இருந்திருக்குன்னா இப்படி இப்படி இருந்திருக்கும் சார். அதனால தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு 235 233 ரெண்டுமே தண்டுக்கரை தான் சார் நம்மளுக்கு.
அண்ணா 50 வருஷமா
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
50-60 வருஷமா அந்த ஆறு இப்போதான் அகலப்படுத்துனாங்க. ஃபர்ஸ்ட்லாம் இன்னும் கிட்ட அந்த சைடு தான் தள்ளி தான் இருந்தது, இந்த சைடு இல்லை ஆறு. அந்த சைடு காசா கிராண்டுக்கு தான் ஆறு இருந்தது, இந்த சைடு ஆறே இல்லை. இப்போ ஒரு லேட்டஸ்ட்டாக இப்போ மழை வந்த பிறகு தான் அந்த தள்ளினாங்க ஆறை. இவர் சொல்கிற மாதிரி சார் சொல்கிற மாதிரிலாம் இந்த சைடுலாம் ஆறு கிடையாது சார். ஆறு கிடையாது சார். சார் ஓட அந்த சைடு தான் வந்து ஆறு, இந்த சைடு ஆறே கிடையாது.
முன்னாடியும்
கையாட
லேட்டஸ்ட்டாக இப்போ நீங்கள் எடுத்தாங்க அது அப்போ தான் அது ஆறு.
100 வருஷம் டாக்குமெண்ட் படி பார்த்தோம்னா இப்படிதான் இருக்கும்.
இல்லை சார், அவர் கூட சொல்லுங்க.
முன்னாடி 100 வருஷம் டாக்குமெண்ட் தான் இருக்கும். மக்களுக்கு ஃபேவராக தான் டாக்குமெண்ட். இது கரை எடுக்க இந்த வாட்டர் பாடினா இது எப்படி வாட்டர் பாடி கரை வரைக்கும் வருது. வாட்டர் பாடி இது வாட்டர் பாடி, இது வாட்டர் பாடி, இது வாட்டர் பாடி எப்படி இல்லாம இருக்கும்?
வெறும் 30 அடி 40 அடி தான் ஆறு இருந்தது, இப்போதான் அகலப்படுத்தினாங்க.
அதுதான் கேட்டேன்.
ஓடைன்னு சொல்லுங்க.
அதான் ஓடை.
அதனால லாஜிக்கலா இல்லை. நீங்க
இதுவும் வந்து வாட்டர் பாடி இல்லை 234 ப்ரைவேட் லேண்ட் போட்டுருக்காங்க.
நாங்களும் ஒரு 50 100 வருஷம் 50 வருஷத்துக்கு மேலே பார்த்துன்னு இருக்கிறோம்.
234 private land.
எந்த அவர் சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை.
அதுதான் அவர் சார் என்ன சொல்றாரு, இப்படி இருந்திருக்கும் பாதை, இப்படி
அப்படி
அப்படிலாம் இல்லை சார்.
இருந்திருக்கும்,
இல்லை, டாக்குமெண்ட்ஸே இல்லை.
இல்லை அது இல்லைண்ணா, இல்லைண்ணா, அப்படி இல்லைண்ணா, அப்படி இல்லை.
பாதை இப்படி இருந்திருக்கும், ஆக்கிரமிப்புனால அப்படி மாறி இருக்கும்.
இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்லைங்களே சார்.
அதான் சார் வியூ கோர்ஸில் வந்துட்டு நம்மளுக்கு நாளடைவில் ரிவருடைய கோர்ஸ் மாறி இருக்கு சார்.
50 வருஷமா பார்க்குறான், அப்படி இல்லை.
இல்லை சார், அதுக்கு நீங்க 100 இயர் டாக்குமெண்ட்ல இல்லையே.
ஒரிஜினலி இல்லை, இப்போ உங்களுக்கு ROW mark பண்ணியிருக்காங்க, WRD mark பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே இப்படி தான் சார் இருக்குது,
கையை ஆட்டாத, கையை
இல்லை சார், 100 இப்போ WRD எப்போ சார் மார்க் பண்ணீங்க?
இப்படி தான் சார் இருக்குது. இந்த இடத்துல தான் வந்துட்டு 181 இருக்குது சார்.
எப்போ மார்க் பண்ணீங்க அதை சொல்லுங்க. அவர் தான் சொல்றாரு. நீங்க தான் பேசணும், அவர் அல்ல. நீங்க தான் பேசணும். WRD marking எப்போ பண்ணீங்க?
இல்லை இல்லை, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
எப்போ பண்ணீங்க? அந்த மேப் இது வரைக்கும் நீங்க ப்ரொடியூஸ் பண்ணல கோர்ட்ல. இது வரைக்கும் நீங்க மேப் நீங்க ப்ரொடியூஸ் பண்ணல சார்.
சிஎஸ்ஐ பார்த்து வந்து
அது 23 சொல்றீங்க சார். 23 GPS marking sir.
ஆமாம் sir.
நீங்க ப்ரொடியூஸ் பண்ணல சார்.
சார், இவர் சொல்றது கரெக்டு சார்.
கம்முன்னு கம்முன்னு.
ரொம்ப கடுமையாகவே
ஆ.
இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. நம்ம என்ன ஒரு ஜனங்களை கன்வின்ஸ் பண்ணி செய்ய போறது தான். நாங்களாம் சேர்ந்து கூட கன்வின்ஸ் பண்ணுறோம். இது ஒரு முயற்சியை எடுத்து பார்க்குறோம். சிஎம்டி சிஎஸ்டி பேசி பார்க்குறாங்க. அதுக்கு ஒரு சின்ன ஒரு டைம் கொடுக்கலாம்.
சார். இல்லை சார், பேசிட்டு சொல்லுங்க சார். பட் ஆனால் வந்துட்டு நாங்கள் எல்லாம் பண்ணுறது
அவங்க சொல்லியிருக்க எல்லா தலைவரும் முயற்சி பண்ணாங்க அப்படிங்கும்போது ஜனங்க வந்து உங்களுக்கு கோஆபரேட் பண்ண போறாங்க. நம்ம உடனடியாக போய் இறங்கி இறங்கி வெளியே போங்க, நாங்கள் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம் மிரட்டும் போது தானே ஜனங்க பதட்டம் அடைகிறாங்க.
இந்த நாள் வரைக்கும் சார், இந்த நாள் வரைக்கும், இன்னைக்கு காலையில் வரைக்கும் சார், காலையில் வரைக்கும் இந்த மக்களை வந்துட்டு நாங்கள் இந்த மாதிரி எதுவுமே பண்ணல சார். இன்னைக்கு
இதில் வந்து அங்கே உங்களுக்கு தெரியல, அங்கே போய்
இல்லை இல்லை சார், அதான் சார் சொல்கிறேன் சார், இன்னைக்கு காலையில் வரைக்கும் தான் சொல்கிறேன்.
மிலிட்ரியை கொண்டு வருவோம், அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம், திருமாவளவன் வந்து போன உடனே இடிப்போம் அப்படின்னு சொன்னாங்க.
இன்னைக்கு இல்லை சார், அப்படிலாம் கிடையாது.
இதான் இதான்
ஏய் கார்த்தி, கார்த்தி லைவ் போடுவாங்க. கார்த்தி, கார்த்தி
வருவார்.
கூப்பிடுப்பா அவனை.
அவர் எங்கே இருக்குன்னு தெரியல, கூப்பிட முடியாது. நான் பிடிச்சிருக்கிறேன்ல.
போட வேணாங்க. ஆ, அவனை கூப்பிடு, அவனை கூப்பிடு,
ஏய் கூட அவர் அந்த குதிரை தலைவர் போட வேணாம்னு சொல்லிட்டாரு சொல்கிறான்.
கூப்பிடு அவனை.
குர்ரா சின்ன.
கார்த்தி, அவனை கூப்பிட்டியா? இது போட வேணான்ட்டாரு, டெலிட் பண்ணு.